ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாவக்காய் குழம்பு தாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ரெண்டு பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பாவக்காய் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன், அந்த ரெண்டு தக்காளி உள்ள ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி பாவக்காய் பாருங்கள் எல்லாமே நல்லா சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. குழம்பு மிளகாய் தூள் பாருங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.